யாழ்ப்பாணம் சுருவிலை பிறப்பிடமாகவும் Canada விச்சோர்ச் சுவ்விலேயை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Rukmani Sathasivam அவர்கள் 10/5/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பு தாமோதரம் பிள்ளை பார்வதி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற வேலாயுதர் சிற்றம்பலம், காலம் சென்ற சீதை மற்றும் காலம் சென்ற அன்னம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சிற்றம்பலம் சதாசிவம் அவர்களின் அன்பு மனைவியும், தட்ஷாயினி, நந்தினி, வைதேகி, மயூரன், சுகந்தினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கேதீஸ்வரன், சிவகாந்தன், வாகீசன், கிருஷ்ணி, தினேஷ்குமார் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலம் சென்றவர்களான சண்முகநாதன், சுப்பையா, சிவக்கொழுந்து, தெய்வானை, நாகலிங்கம், கனகசுந்தரம், சிவசாமி மற்றும் மகாலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான பரமேஸ்வரி, தவமணி, செல்லத்துரை, சிவகுரு, செல்லம்மா மற்றும் தங்கேஸ்வரி, காலம் சென்ற மார்க்கண்டு, கருணை நாயகி கருணா, காலம் சென்றவர்களான புவனேஸ்வரி இந்திரா, கோபாலகிருஷ்ணன் சபா மற்றும் யோகேஸ்வரி சந்திரா ஆகியோரது அன்பு மைத்துனியும், வைஷாலி, சேரன், ரம்யா, நிதீபன், ஓவியா, அபிநயா, அனோஷ், எரன், திவ்யன், திரிவாசன் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.